அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பல அற்புதமான நேரலையில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஒவ்வொரு பதிவுமே மிக முக்கியமான பதிவுகள் தான். கண்டிப்பாக நம்ம நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் இறைவனுடைய அருள் முழுமையாக இருக்குன்றதை நான் நம்புகிறேன். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாளை திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனிப்பெயர்ச்சி நடக்க இருக்குது. இந்த 7.5 வருடங்களில் சனி பகவானுடைய தாக்கத்தில் பல நல்லதை பெறக்கூடிய நபர்களும் இருக்காங்க, பல சோதனைகளை அனுபவிக்கிறவங்களும் இருப்பாங்க. அதில் சனி பகவான் அவர்களுடைய ஜாதகத்தில் அவருடைய ராசியில் அமரக்கூடிய இடத்தை பொறுத்து அதற்கான மாற்றங்கள் இருக்கும். அப்படி வரக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சியில் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் மிகப்பெரிய அளவுக்கு லாபத்தையும் மாற்றத்தையும் பெற இருக்காங்க. பல வருடங்களாக அவர்கள் கண்ட சோதனைகள், கஷ்டங்கள், வறுமைகள் இவை அனைத்தையும் இனி சனி பகவான் சரி செய்து மிகப்பெரிய லாபத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க இருக்கார். அப்படிப்பட்ட ராசிக்காரர்கள் யார் யார், இந்த நல்ல பலன்கள் எந்த ராசிக்காரர்களுக்கு வந்து சேர இருக்கு அப்படின்றது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்ல எண்ணம் கொண்ட உங்களுக்கு இந்த நேரலையில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுமே நல்ல எண்ணமும் சிந்தனையும் கொண்ட நபர்கள் தான். உங்கள் கண்ணுக்கு நல்லது தான் படும், நல்லது தான் வந்து சேரும். ஏன்னா இறைவனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்குது. ஆகவே இந்த பதிவை முழுமையாக பார்த்துட்டு இதற்கான பலன்களை வாழ்க்கையில் பெறுங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்க வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 9345397967 வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட்டும் டைமும் வாங்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. ஐயா, நாளை மார்ச் 29 பலரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடியது இந்த சனி பெயர்ச்சி தான். எந்த கிரகநிலை பெயர்ச்சிகள் நடந்தாலும் அதில் மிக தனித்துவமாக சிறப்புத்தன்மையாக மக்கள் அனைவரும் எதிர்பார்க்கக்கூடியது இந்த சனி பெயர்ச்சி. சனி பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் தான் மக்கள் அதிகமாக எதிர்பார்க்கறது. இதில் என்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்றதை வச்சு தான் அவர்கள் வந்து நிறைய விஷயம் வந்து பிளான் பண்ணுவாங்க. தன்னுடைய லைஃப்பில் பிஸ்னஸ் பண்ணுறதாகட்டும், சுபகாரியங்கள் பண்ணுறதாகட்டும், பெரும்பாலும் நிறைய டிசிஷன் எடுப்பாங்க. அப்படி தான் ஏன்னா இந்த வருஷம் நான் பல வருடங்கள், அதாவது 2024லேயே நான் சொன்னேன், மற்ற வருடங்களாட்டம் 2025 இருக்காது. ஏன்னா முக்கிய நிகழ்வுகள் எல்லாமே சீக்கிரமாகவே இந்த வருடம் நடக்கும். எப்படின்னா சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இதெல்லாம் குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ளே நடந்து முடிஞ்சிடும் சீக்கிரமாக. அதனால தான் இந்த வருடம் மற்ற வருடங்கள் மாதிரி இருக்காது அப்படின்னு. அப்போது இந்த வருடத்தில் நாளை வரக்கூடிய மார்ச் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்குமே தாக்கத்தை கொடுக்க இருக்கு, மாற்றத்தை கொடுக்க இருக்கு. இதுல 2 ராசிக்காரர்கள் கடந்த 10 வருடமா இல்ல, பல வருடமா பட்ட கஷ்டத்துல இருந்து வெளியே வர்றதுக்கான அமைப்புகளும் யோகத்தையும் பெறுகிறார்கள். அதுல பார்க்கக்கூடிய முதல் ராசி வேற யாரும் இல்லை, மகரம் ராசியில பிறந்தவர்கள் தான். மகர ராசிக்காரர்களுடைய அந்த ராசியில இருந்து சனி பகவான் விலகுறாரு. சனி சனி பகவானின் தாக்கம் அதிலிருந்து விடுபடக்கூடிய முதல் ராசி மகர ராசிக்காரங்க தான். பல வருடங்களாக இவர்கள் பட்ட கஷ்டங்களையும் துன்பங்களையும் வந்து ஒரு ராசியில இருக்காங்க அப்படின்னா போகும்போது அந்த பெரிய ஒரு நல்லதையும் வழியும் காட்டிட்டு போவார். மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா சொல்றேன், கடந்த 10 வருஷமா உங்க லைஃப்ல நடந்த ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு பல வகையில பாடத்தை உணர்த்தி இருக்கும். என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, யாருக்கிட்ட எதை பேசணும், யாருக்கிட்ட பேசக்கூடாது, எந்த நபர்களை நம்பணும், யாரை நம்பக்கூடாதுன்ற பல உண்மையான முகங்களை நீங்க கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. இந்த காலம் உங்களுக்கு உணர்த்தியிருக்கும். அப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம், அடுத்து நாளை ஆரம்பமாகக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு மெல்ல மெல்ல மாற்றங்கள் உருவாகும், படிப்படியான மாற்றங்கள் உருவாகும். இவை அனைத்தும் உங்களுக்கு நடந்த விஷயங்களின் வந்த பாடங்கள் தான். இதுவரை உங்களுக்கு நடந்த விஷயங்கள்ல ஏற்பட்ட பாடங்கள் தான், வாழ்க்கை பாடம் தான் இனி உங்களுக்கு பல நல்லதை கொண்டு வந்து சேர்க்க போகுது. இது கிட்டத்தட்ட பல ஆண்டுகளுக்கு பிறகு இழந்த செல்வத்தை பெறுவதற்கான அமைப்பை பெறுபவர்கள் தான் இந்த மகர ராசிக்காரர்கள். இனிமே தான் நீங்க உங்க லைஃப்ல நீங்க ரிஸ்க் எடுக்க போறீங்க. இவ்வளவு நாள் நீங்க பண்ண விஷயங்கள் எல்லாம் தடுமாற்றத்தையும் தாமதத்தையும் தோல்வியையும் கொடுத்துருக்கும். இதுல பல பேர் பார்த்தீங்கன்னா கடனாளியா இருப்பீங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா மன அழுத்தத்துக்கு போயிருப்பீங்க. இதனால டோட்டலா மைண்ட் அப்செட் ஆகி இருக்கக்கூடிய ராசியில இந்த மகர ராசிக்காரர்கள் கடந்த பல வருடமா இந்த இன்னல்களையும் துன்பங்களையும் அனுபவிச்சுட்டு இருந்தீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு இனிதான் கதவுகள் திறக்க போகுது. இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் விநாயகர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இழந்த செல்வத்தை மீண்டும் அடைய, இழந்த இடத்தை மீண்டும் அடைய விநாயகர் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் 11 நாள் விநாயகருக்கு அதிகாலை தண்ணீர் ஊற்றி அருகம்புல் வைத்து வழிபட நீங்கள் நினைத்தது அனைத்தும் நடக்கும். அனைத்து யோகங்களும் இந்த நேரத்தில் கைகூடி வரும். மகர ராசிக்காரர்கள் இந்த நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். இவ்வளோ நாள் நடந்த விஷயங்கள்னால நீங்கள் ரொம்ப டயர்டாகி ஆள் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெலிஞ்சிருப்பீங்க, டோட்டலாக நீங்கள் அப்செட்டாக இருப்பீங்க. பட் ஆனால் நல்ல டைம் உங்களுக்கான நேரம் வருதுன்றப்ப நீங்கள் முதல்ல எந்திரிச்சு சுறுசுறுப்பாக ரெடியாகி நின்னீங்கன்னா தான் அந்த நல்லதை நீங்கள் அடைய முடியும். ஆகவே மகர ராசிக்காரர்கள் விநாயகர் வழிபாடு ரொம்ப முக்கியம். மாதத்தில் ஒரு முறை மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒருவேளை உணவாதும் தானமாக கொடுங்க. அதுவும் நாளைக்கு நடக்கக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு சனிப்பெயர்ச்சி முடிஞ்சாலும் சனி பகவான் மூலமாக இன்னும் பல நல்லது நடக்க காத்திருக்கு. என்னன்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கடைநிலை ஊழியர்கள், சரிங்களா, ரொம்ப கஷ்டப்பட்டு ரோட்டில் உழைக்கக்கூடிய நபர்கள், கஷ்டப்படக்கூடிய நபர்கள், மாற்றுத்திறனாளிகள், உணவின்றி சாலைகளில் பசியில் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய நபர்கள், இவர்களுக்கெல்லாம் மகர ராசிக்காரர்கள் இதுவரைக்கும் நீங்கள் ஹெல்ப் பண்ணியிருந்தாலும் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தானத்தை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அது படிப்புக்கு, படிக்கிற குழந்தைங்களுக்கு படிப்பு சார்ந்து ஏதாவது தானம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மேலும் இந்த புத்தி கூர்மை அதிகரிக்கும். ஏன்னா இத்தனை வருடங்களாக நீங்கள் ஏமாற்றம் அப்படின்றத கண்டிப்பாக சந்திச்சிருப்பீங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுடைய உண்மையான முகத்தை பார்த்துருப்பீங்க. இவ்வளோ விஷயத்தையும் தாண்டி தான் தற்பொழுது மகர ராசிக்காரர்கள் அடுத்த படிநிலைக்கு நீங்கள் தயாராக நிற்கிறீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு பல வருடங்களாக இவ்வளோ சம்பாதிக்கணும்னு நினச்சேங்க, என்னால் சம்பாதிக்க கூட முடியலைங்க. நல்ல வேலைக்கு போகணும்னு நினச்சேங்க, வேலைக்கு கூட போக முடியலைங்க. நல்ல சம்பளத்தை வேலை கிடைக்கும்னு நினச்சேன், ஆனால் இப்படி சாதாரண சம்பளத்தில் கஷ்டப்படக்கூடிய வேலை தான் இருக்குது. இந்த சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் இனிமே தான் நீங்கள் நினைத்த அந்த இடம் கிடைப்பதற்கான அமைப்புகளும் நேரங்களும் வருது. நீங்கள் மகர ராசிக்காரங்க ஒன்று பண்ணுங்க, தினமும் தினமும் காலையில் அல்லது மாலையில் ஏதாவது ஒரு நேரத்தை ஒதுக்கி மெடிடேஷன் பண்ணுங்க. கிழக்கு திசையை நோக்கி உட்கார்ந்து கண்களை மூடி மகர ராசிக்காரர்கள் இழந்த அனைத்து நன்மைகளையும் சந்தோஷங்களையும் செல்வங்களையும் பெறுவதற்கான ஒரு சக்தி வாய்ந்த மெடிடேஷன் முறையை பண்ணுங்க. யோகா பண்ணுங்க, மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுங்க. ஏன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு மனிதன் கடன் பிரச்சனையில் மாட்டிட்டான்னா சாதாரண மனிதன் என்ன பண்ணுவான்னா அந்த கடனை தீர்க்கறதுக்காக மற்ற இடத்துல கடன் வாங்குவான், அல்லது இன்னொரு இடத்துல லோன் போடுவான். அப்படி இல்லைன்னா அவன் கையில் இருக்கக்கூடிய நகையை ஏதாவது வச்சு அந்த கடனை கட்டுவான். இது வந்து ஒரு சாதாரண மனிதன் பண்ணக்கூடிய விஷயம். இதே ஒரு புத்திசாலி மனிதன் என்ன பண்ணுவானா, கடன் பிரச்சனைகள் மட்டும் இல்லை, இனிமே அவன் லைஃப்ல எந்த பிரச்சனைகளும் வராமல் இருக்க இந்த கஷ்டங்களும் வறுமைகளும் பிரச்சனைகளும் எங்கிருந்து ஆரம்பமாகுதுன்றதை தேடி அவன் லைஃப்ல அந்த ஆரம்பமாகக்கூடிய இடத்தையே சரி பண்ணிடுவான். மகர ராசிக்காரர்கள் இதை தான் நீங்கள் பண்ணணும். இனிமே நீங்கள் இழந்த அனைத்தையும் பெறணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் மனதை சரி செய்ய வேண்டும். அதுதான் உங்களுடைய அடிப்படை அஸ்திவாரம். உங்களுக்கு எந்த நல்லது கெட்டதுனாலும் உங்கள் மனதை பொறுத்து தான் இதெல்லாம் நடந்துட்டு இருக்குது. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். உங்கள் மனதளவில் நீங்கள் எடுத்த முடிவுகளும் நீங்கள் யோசித்த எண்ணங்களும் தான் இன்றைக்கி இத்தனை வருஷங்களாக ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கு. அது நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் எதுவாக இருந்தாலும் சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்க. ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நல்லா ஆரம்பமாகும், ஒரு தடைன்னு ஒன்று வரும், தாமதம் அப்படின்னு ஒன்று வரும். இதனால தான் பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்கள் தடுமாறுறதே பார்த்தீங்கன்னா இந்த தடையும் தாமதமும் தான். இதனால தான் இவங்க அடுத்த நிலைக்கு போக முடியாமல் தடுமாறி நிற்கிறாங்க. ஆனால் இனி உங்களுக்கு வரக்கூடிய குழந்தை, ஏன்னா லாபஸ்தானத்தில் சனி பகவான் வருவதால் ரிஷபராசிக்காரர்களுக்கு இனி லாபம் கொழிக்கக்கூடிய ஒரு காலமாக மாறும். உங்களுக்கான நேரம், அமைப்புகள், கிரக நிலைகள் இனி தான் வேலை செய்யும். நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், உங்கள் வீட்டில் யார் ரிஷபராசிக்காரங்க இருந்தாலும் சரி, நண்பர்களோ உறவினர்களோ, யார் இருந்தாலும் அவர்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாட்டை பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமையில் முருகன் வழிபாடு ரிஷபராசிக்காரர்களுக்கு தடையாக நின்ற அனைத்து விஷயத்தையும் சீக்கிரமாக முடிச்சு தரும். முருகனுடைய அருளால் எல்லா விதமான வளமான விஷயங்களும் வந்து சேரும். திருமணம் ஆகலை, எனக்கு வரன் அமையலைன்னு சொல்லி கொண்டிருந்த நபர்களுக்கு கிழக்கு திசையோ அல்லது வடக்கு திசையிலிருந்தோ வரன்கள் வருவதற்கான அமைப்புகள் இருக்கும், வாய்ப்புகள் இருக்கும். அவர்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்து இது மாறும். பெரும்பாலும் உங்களுடைய சுயஜாதகத்தை ஒரு முறை துல்லியமாக கணிச்சு பார்த்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பலவிதமான முயற்சிகளையும் போராட்டங்களையும் எடுத்து முன்னேறணுன்றதுக்காக படாத பாடு படுறீங்க. பட் ஆனால் அது ஏதோ ஒரு இடத்துல ஸ்டாப் ஆகுது, ஏதோ ஒரு இடத்துல தடையாகுது. அது காரணம் வேற ஒன்றும் இல்லை, உங்கள் மனதில் ஏற்படக்கூடிய சில தடுமாற்றங்கள் தான். அதை நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக அனலைஸ் பண்ணணும். ரிஷபராசிக்காரர்களுக்கு செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு கை கொடுக்கும். முடிஞ்சால் ஃபேமிலியோட ஒரு வாட்டி பழனி முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, இல்லைன்னா திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ரெண்டில் ஏதாவது ஒரு இடம் போயிட்டு வாங்க. திரும்பி வந்தீங்கன்னா நல்ல செய்திகள் வந்து சேரும். ரிஷபராசிக்காரர்களுக்கு பல நல்லது அவர்கள் லைஃப்பில் காத்திருக்கு. ஆனால் எந்த இடத்துல தடுமாறுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் அந்த ஒவ்வொரு விஷயத்துக்கும் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் தான் தடைகளும் தாமதங்களும் வருது. அப்போது முக்கியமாக ரிஷபராசிக்காரர்கள் இருப்பவர்கள் குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். குலதெய்வத்தின் வழிபாடு ரொம்ப முக்கியம். முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம் நடமாட்டம் இருக்கக்கூடிய அளவுக்கு நல்ல வழிபாடுகளை சிறப்பாக செய்யுங்க. நாளை ஆரம்பிக்கக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சி தினம்தோறும் இனி ரிஷபராசிக்காரர்கள் காலையில் காகத்திற்கு உணவு வச்சுட்டு தான் உங்கள் வேலையவே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு எள்ளு தீபம் போட்டு 11 முறை சுற்றி வர வேண்டும். இது எல்லாமே உங்களுக்கு மேலும் மேலும் அற்புதமான நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த விஷயங்கள் எல்லாமே ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த சனிப்பெயர்ச்சி நடக்கக்கூடிய நம்ம சொன்ன மாதிரியே இது வந்து பார்த்திங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நடக்கக்கூடிய விஷயம். சரிங்களா? வரக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சி இதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி அடுத்த வருடம் நடக்க இருக்கு. அடுத்த வருடம் சனிப்பெயர்ச்சி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி அடுத்த வருடம் நடக்க வாய்ப்புகள் அடுத்த வருடம் நடக்க இருக்கு. சரிங்களா? அதனால் இப்போ நம்ம சொன்ன இந்த எல்லா விஷயங்களும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அமாவாசையில் நுழையிறாரு சனி பகவான். அமாவாசையில் நுழையக்கூடிய சனி பகவானால், ஏன்னா நாளைக்கு அமாவாசை, சில ராசிக்காரர்கள் ஆடம்பர வாழ்க்கையை பெறுவதற்கான அமைப்பையும் பெறுவார்கள். அந்த ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடகம், துலாம், மகரம், இந்த 3 ராசிக்காரங்க, கடகம், துலாம், மகரம், இவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா சனிப்பெயர்ச்சியால் பல நல்லது காத்திருக்கு. பல நல்ல விஷயங்கள் வருவதற்கான அமைப்புகளும் காத்திருக்கு. கண்டிப்பாக இது எல்லாமே நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இந்த இந்த கடகம், துலாம், கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வேலையில் இப்போ எண்ணங்கள் நிறைய இருக்கும். அதாவது வேற ஒரு ஆஃபீஸ் போயிடலாமா, இல்லை அதிக சம்பளத்துக்கு வேற வேலைக்கு போயிடலாமான்ற தேடல் அதிகமாக இருக்கும் கடகராசிக்காரங்களுக்கு. ஏன்னா ஆனால் முன்னேற்றம்ன்றது உங்களுக்கு இருந்திருக்காது, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்கள் தான் உங்களை வச்சு முன்னேறிட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு தான் கடகராசிக்காரர்கள் இருக்கும். வேலை சம்பந்தமாக, தொழில் சம்பந்தமாக தற்பொழுது அதிகப்படியான நாட்டம் ஏற்பட்டிருக்கும். அதற்கான தேடல் அதிகரிச்சிருக்கும். முக்கியமாக அதிகமாக இன்கம் வருவதற்கான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. கண்டிப்பாக சம்பாரிச்சே ஆகணும் அப்படின்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீர்கள் கடகராசிக்காரர்கள். இவர்களுக்கு எல்லாமே சனி பகவானுடைய தாக்கத்தால் நல்ல மாற்றங்கள் கிடைக்க இருக்கு. இதை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கும் அப்படிதான். துலாம் ராசிக்காரர்களுக்கும் இதுவரை சனி பகவான் மூலமாக இருந்த இந்த கஷ்டங்கள், துயரங்கள் இனி மாறி நல்ல மாற்றங்கள் கிடைக்க இருக்கு. இவை அனைத்தும் உங்களுடைய நல்ல மனசுக்கு தான் நடக்க போகுது. சனி பகவானை பொறுத்தளவுக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்னன்னா பயப்பட அவசியம் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நல்ல சிந்தனையோடு நல்ல பாதையை நோக்கி போகக்கூடிய நபராக இருந்தால் கண்டிப்பாக சனி பகவான் சோதனைகளை கொடுத்தாலும் கடைசியாக போகும்போது உங்களுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட் மாதிரி ஒரு நல்ல வழியை காட்டிட்டு போயிடுவார். சனி பகவான் போல் கொடுப்பவரும் இல்லை, கெடுப்பவரும் இல்லை. தீய நபர்களுக்கு தான் அதற்கான தண்டனைகளும் சோதனைகளும் கிடைக்கும். நல்ல எண்ணம் கொண்ட உங்களுக்கு கண்டிப்பாக இறைவன் உங்களை கைவிட மாட்டார். தெளிவான ஒரு மன சிந்தனையோடு எடுக்கக்கூடிய அனைத்து முடிவுகளும் நிதானமாக எடுக்கணும். இந்த நேரத்தில் ரிஷபராசிக்காரர்கள் இந்த அவசர முடிவுகளை எதுவுமே எடுக்கக்கூடாது. அவசர முடிவுகளை எடுப்பது வேண்டாம். நிதானமாக யோசிச்சு தான் நீங்கள் ஒவ்வொரு முடிவுகளையும் நீங்கள் எடுக்கணும். அந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி நண்பர்கள், சொந்த பந்தம் யாராவது ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்ட்டு நீங்கள் எந்த ஒரு அவசர முடிவும் இந்த நேரத்தில் எடுக்க வேண்டாம். நிதானம், பொறுமை முக்கியம். அதே மாதிரி மகரம், ரிஷிபம், கடகம், துலாம், மகரம் தான் டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த 4 ராசிக்காரங்க. இந்த 4 ராசிக்காரங்களும் முருகனுடைய சஸ்திர பந்த மந்திரத்தை சொல்லுங்க.
சஸ்திரபந்தம் மந்திரம் கூகுளில் போட்டு பாருங்க. சஸ்திரபந்தம் முருகன் சஸ்திரபந்தம் மந்திரம் அப்படின்னு கூகுளில் அடிச்சிங்கன்னா ஒரு மந்திரம் வரும். அதாவது முருகனுடைய மந்திரங்களே மிக மிக பவர்ஃபுல்லானது இந்த சஸ்திரபந்த மந்திரம் தான். உங்களுக்கு என்ன தேவை உங்கள் லைஃபுக்கு? அதாவது தொழிலதிபராக இருக்கிறீங்களா, தொழில் சார்ந்து இருக்கீங்களா, அந்த தொழிலில் உங்களுக்கு என்ன தேவை? அல்லது குடும்பத்தில் குடும்ப தலைவனாக இருக்கீங்களா, அந்த குடும்பத்தில் என்ன நல்லது நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, என்ன தேவை, முன்னேற்றத்திற்கு என்ன வேணும், மகிழ்ச்சிக்கு என்ன வேணும், இவை அனைத்தையும் ஒரு மனிதனுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரம் தான் இந்த சஸ்திரபந்தம். இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஒரு 3 முறையாவதும் உச்சரித்து விட்டு உங்களுடைய வேலைகளையும் உங்களுடைய முயற்சிகளையும் எடுத்தீங்கன்னா அந்த முருகனுடைய அருளால் நீங்கள் தொட்டது எல்லாம் பொன்னாகும். எதை எடுத்தாலும் தடங்கள் தடைகள்னு சொன்னவங்களுக்கு எல்லாமே நீ நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். எல்லாமே நல்லபடியாக வந்து முடிவதற்கான அமைப்புகளும் யோகங்களும் உருவாகும். ஐயா, நீங்கள் ஒரு விஷயம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஜாதகம் உங்கள் வாழ்க்கையில் 50% இருந்தாலும் மீதி 50% நீங்கள் தான். நீங்கள் எங்கே இருக்கீங்க, யார் கூட இருக்கீங்க, என்ன பேசுகிறீங்க, உங்கள் மனசில் என்ன ஓடுது, நீங்கள் எதை நோக்கி போகிறீங்க, இதெல்லாம் பொறுத்து தான் 100% உங்கள் லைஃப்பில் என்ன நடக்குன்றதே அடுத்து நிர்ணயம் செய்யப்படுது. அதனால வாழக்கூடிய இந்த ஒரு வாழ்க்கையை சரியாக கரெக்டாக உங்களுக்குன்னு ஒரு எதிர்காலத்தை நீங்கள் உருவாக்கி தான் ஆகணும். இந்த நேரலை பார்க்கக்கூடிய எந்த நபராக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, ஒரு விஷயந்தான் உண்மை. என்ன தெரியுங்களா? நீங்கள் சம்பாரித்து தான் ஆகணும், நல்ல நிலைமைக்கு வந்து தான் ஆகணும். அதற்கான வழிகளையும் அதற்கான உங்கள் வாழ்க்கைக்கான சில சக்ஸஸ்க்கான ஃபார்முலாவும் எப்போ கடவுள் உங்கள் கண்ணில் காட்டுறாரோ, உங்கள் காதுகளில் கேட்க வைக்கிறாரோ, அன்னைக்கு வந்து நிரந்தரமான முன்னேற்றம் உருவாக போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? அதே மாதிரி இவ்வளோ நல்ல விஷயங்கள் உங்கள் காதுக்கு வருதுன்னாவே நீங்கள் அந்த நல்ல குணம் கொண்ட நபர்களாக இருக்கிறனால தான் இந்த இவ்வளோ நல்ல விஷயம் உங்கள் காதுக்கு வருது. இந்த நேரலைக்கு, நம்ம நேரலைக்கு வரக்கூடிய எல்லா நபர்களுக்கும் நல்ல எண்ணங்களும் சிந்தனைகளும் நிறைய இருக்குது. இறைவனுடைய அருள் முழுமையாக இருக்குது. உங்களுக்கெல்லாம் பாருங்கள், கண்டிப்பாக லைஃப்பில் நல்ல மாற்றங்கள் வந்தே தீரும். ஒரு கதவு 3 நாள் இன்னொரு கதவு திறக்கும். இறைவன் உங்களுக்கென்று பல சிறப்பான எதிர்காலத்தை வச்சிருக்கார். அவசரப்பட வேண்டாம், கோபப்பட வேண்டாம், அவசரப்பட வேண்டாம், யார் மேலேயும் கோபத்தை காட்ட வேண்டாம். உங்களை யாராவது ஒருத்தர் திட்டிட்டு போயிட்டா கூட நீங்கள் திரும்ப திட்டாதீங்க. காலத்திடம் ஒப்படைச்சிருங்க, காலத்திடம் ஒப்படைச்சிருங்க. எந்த நல்லது கெட்டது இருந்தாலும் காலத்திட்ட ஒப்படைச்சிருங்க. காலம்தான் ஒரு மனிதனுக்கு சரியான ஒரு தீர்வை கொடுக்கும்.
அதே போல் ஒரு காலம் ஒரு மனிதனை எப்படி வேண்டுமானாலும் மாற்றிடும். இன்றைக்கி உங்களுக்கு கஷ்டம் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனால் இதுதான் நிரந்தரம்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைத்ததை விட ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் கடவுள் கண்டிப்பாக வச்சுருப்பார் உங்களுக்காக. நம்ம அவசரப்பட்டு எந்த முடிவுகளும் நம்ம எடுக்க வேண்டாம், நிதானமாக இருக்கணும். இந்த திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நாளை வரக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சி அமாவாசையும் வருது, சூரிய கிரகணமும் வருது. மிக முக்கியமான ஒரு நாளாக இருக்க போகுது சூரிய கிரகணம். கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்கணும். நாளைக்கு சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா மதியம் 2 மணிக்கு ஆரம்பமாகி இரவு 6:30 மணி வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆகவே அந்த நேரங்களில் கர்ப்பிணி பெண்கள் பாதுகாப்பாக இருக்கணும். பெரும்பாலும் வெளியில் வராதிங்க. இந்தியாவில் இருந்து இந்த சூரிய கிரகணம் பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன், அப்படி தான் சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் நம்ம சேஃபாக இருக்கணும். முதல் சூரிய கிரகணம் 2025 இந்த மார்ச் மாதம், அதுவும் சனிக்கிழமையில், சனிப்பெயர்ச்சியில், அமாவாசையில் சூரிய கிரகணம் பாருங்கள் எப்படி அமைஞ்சிருக்குன்னு. சனிக்கிழமை அமாவாசை வர்றதே சிறப்பு. இதில் சனிப்பெயர்ச்சியும் நடக்குது, இதில் சூரிய கிரகணமும் வருது. அப்போது இவ்வளவும் ஒன்றா சேர்ந்து வரக்கூடிய இந்த நாள் மிக மிக ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாள், ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நாள். ஆகவே இதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. இதற்கான நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக இருக்குது. இந்த நேரங்களில் நாம் வழிபடக்கூடிய வழிபாடுகள் மிகப்பெரிய அளவுக்கு நமக்கு மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக இன்னைக்கு இந்த நாளில் நம்ம செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகள் மற்றும் என்னென்ன விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும், எதெல்லாம் ஃபாலோ பண்ணக்கூடாது, அன்னைக்கு செய்ய வேண்டிய அந்த தானங்கள் என்னென்ன தானத்தை நம்ம வந்து இந்த சனிப்பெயர்ச்சியில் அது சூரிய கிரகணமும் சேர்ந்து வருவதால் இந்த நேரத்தில் நம்ம செய்ய வேண்டிய தானங்கள் என்ன அப்படின்றதையும் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? மகாலட்சுமி அருளை பெறுவதற்கும் கருப்பு எள்ளு, கருப்பு உளுத்தம்பருப்பு, இரும்பு இவையெல்லாம் நீங்கள் தானம் செய்யலாம். அதே மாதிரி அரிசி மாவுடன் வெல்லம் கலந்து இரும்பு, மன்னிக்கணும், அரிசி மாவுடன் வெல்லம் கலந்து எறும்புகளுக்கு உணவு அளிப்பது நாளைய நாள் அரிசி மாவோடு வெல்லம் கலந்து நீங்கள் எறும்புகளுக்கு உணவளிச்சிங்கன்னா 1000 பேருக்கு அன்னதானம் பண்ணதுக்கு சமம். சரிங்களா? சனி தோஷம் குறைந்து செல்வ வளம் பெருகும். அதே மாதிரி நாளைக்கு சனி அமாவாசைன்றனால குளத்தில் உள்ள மீன்களுக்கு உணவளிங்க, சனி பகவானுடைய தாக்கங்கள் குறையும். சரிங்களா? சனி அமாவாசை என்று சனி பகவானுக்கு விருப்பமான பொருட்களை ஏழைக்கு தானம் செய்வது சனி பகவானை மகிழ்விக்கும்.
ஆகவே இது எல்லாமே கண்டிப்பாக எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்க வேண்டும் நினச்சிங்கன்னா 9345397967 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட்டும் டைமும் வாங்கிக்கோங்க. உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த நேரலையில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.